பதிமூன்று வயது சிறுமியின் மூளை இரத்த கசிவுக்கு தீர்வு கண்டது மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நரம்பியல் சார்ந்த மரபியல் பிரச்சினை ஒன்றுக்கு தனது நிபுணத்துவத்தின் மூலம் தீர்வு கண்டு சாதனை படைத்திருக்கிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பதிமூன்று வயது சிறுமி ஒருவருக்கு அபூர்வமான மரபியல் பிரச்சினை இருந்து வந்துள்ளது. இரண்டு ஆண்டுகளாக அவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு வந்தது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த சிறுமிக்கு பயாலஜிக்கல் தெரப்பி முறையில் இரத்த கசிவை நிறுத்தி அவரது உயிரை காப்பாற்றியிருக்கிறது. அச்சிறுமிக்கு டாடா டூ என்ற அபூர்வமான மரபியல் கோளாறு இருந்து வந்திருக்கிறது. இக்கோளாறு இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல், சிறிய இரத்த தட்டுகள் ஆகியவை பாதிக்கப்படும். இதன் விளைவாக மூளையில் அழற்சி ஏற்பட்டு அதன் விளைவாக இரத்த தட்டுகள் சேதமடைவது, பக்கவாதம், மூளையில் இரத்த கசிவு ஆகியவை ஏற்படக்கூடும். இவரது விஷயத்தை பொறுத்தவரை மருத்துவர்கள் ஹோலெக்சோம் சீக்வென்சிங் எனப்படும் அதிநவீன மரபியல் பரிசோதனையை மேற்கொண்டனர். அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவ குழு அடலிமுமாப் என்ற உயிரியல் மருந்தை சிகிச்சையின் போது அளித்தது. இது அரிப்பு மற்றும் வீக்கத்தை சரி செய்து இரத்த தட்டுகளை நிலைப்படுத்தும் தன்மை உடையதாகும். இந்த சிகிச்சை தொடங்கியதிலிருந்தே நோயாளிக்கு இரத்த கசிவு ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நோயாளியை பொறுத்தவரை எம்ஆர்ஐ, ஆஞ்சியோகிராபி சோதனைகளில் கூட அசாதாரணமாக எதுவும் கண்டறியப்படவில்லை என்பதால் ஏதாவது மரபணு கோளாறு காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலேயே ஹோலெக்சோம் சீக்வென்சிங் என்னும் முறையை மேற்கொண்டு டாடா டூ பிரச்சினைக்கான அறிகுறிகளை அறியும் பரிசோதனை முறையில் தொடக்க நிலையிலேயே மரபியல் பரிசோதனையை மேற்கொண்டதால் துல்லியமான சிகிச்சை அளிக்க முடிந்ததுடன் உடல் நிலையில் கூடுதல் சிக்கல்கள் ஏற்படாமலும் தடுக்க முடிந்தது என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
மகேந்திரன், மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் நியூராலஜிஸ்டாக இருக்கேன். என் கூட இப்போ டாக்டர் எஸ்எம்கே சார் இருக்கார், செல்லமுத்து போரச்சு neuro surgeon, doctor Gautham Kuncha neuro surgeon, intervention neuro surgeon, Senthilkumar sir இருக்கார், அவரும் நியூரோ சர்ஜன். அப்புறம் டாக்டர் ஜபர்லின் ஸ்னேகா இருக்காங்க, நியூராலஜிஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு பதிமூணு வயசு குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசுறது தான் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். இந்த குழந்தைக்கு வந்து திருப்பி திருப்பி மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. இடது வலது வலது இடது வலது பக்கம் மாறி மாறி ரத்த கசிவு ஏற்பட்டதுனால அது முதல்ல வந்து ரத்த நாளங்கள் எதுவும் பிரச்சனை இருக்குமான்னு பார்க்கறதுக்காக நியூரோ சர்ஜரி டீம் வந்து ஆன்ஜியோ பண்ணி அதில் வந்து ரத்த அனியூரிசமோ இல்லைன்னா ரத்த நாளம் முடிச்சோ இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. அதில் எதுவும் தொந்தரவுகள் இல்லை. ஆனாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது திருப்பி திருப்பி ரத்த கசிவு ஏற்பட்டதுனால வேறு ஏதாவது அரிய காரணங்கள் இருக்குமான்னு பார்க்குறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணோம். அது வந்து இந்த ஹோல் எக்ஸாம் சீக்வன்சிங் சொல்லக்கூடிய ஒரு மரபணு சம்மந்தப்பட்ட பிளட் டெஸ்ட். அதில் வந்து அந்த குழந்தைக்கு டிஏடிஏ டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீனில் வந்து மியூட்டேஷன் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருந்தோம். இது வந்து ரத்த நாளங்களோட ஸ்ட்ரென்த், அதாவது இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஜீனில் பிரச்சனை. அதனால் திருப்பி திருப்பி ரத்த கசிவு ஏற்பட்டுட்டே இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் பண்ணோம். அதில் இந்த ஜீன் பாசிட்டிவாக இருக்கிறதுனால நாம் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அடாலிமுமாப் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இன்ஜெக்ஷன் போடுறதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து திருப்பி ரத்த கசிவு ஏற்படாமல் இருக்கும்னு நம்புகிறோம். இப்போ வந்து அவங்க ஏற்பட்ட ரத்த கசிவு வந்து கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வியாதியை ட்ரீட் பண்ணாமல் விட்டோம்னா எலும்பு மஜ்ஜை ஃபெயிலியர், அதாவது போன் மேரோ ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் கொண்டு போய் விடும். அப்படிங்கிறதுனால முன்னக்கூட்டியே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எலும்பு மஜ்ஜை ஃபெயிலியருக்கு போயிட்டு அப்புறம் எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை தான் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இன்ஜெக்ஷனை வந்து தடுக்கும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
இந்த இன்ஜெக்ஷன் என்ன காஸ்ட் வரும்? இன்சூரன்ஸில் கவர் ஆகுமா?
இன்சூரன்ஸில், ப்ரைவேட் இன்சூரன்ஸில் கவர் ஆகும். சில நேரங்களில் நம்ம அது ஒரு ஹையர் இன்சூரன்ஸில் கவர் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கும். அதோட காஸ்ட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். ஸோ அது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.